தவறான சமீட்சைகளை பல தரப்பினருக்கும் செய்யக்கூடியதாக இருக்கும். அத்துடன் தமிழ் மக்கள் ஆணை கொடுத்தது இதற்காக அல்ல. இராணுவ அடக்குமுறைக்கு எதிராக இராணுவ அடக்குமுறையின் மத்தியில் ஒன்றாக திரண்டு ஏகோபித்த முறையில் தமிழர் கூட்டணிக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அவர்கள் வாக்களித்தது அரசுடன் நெகிழ்ச்சித்தன்மையை கொண்டோ அல்லது சமரசம் செய்வதற்காகவோ அல்ல என்று சத்திய பிரமாணம் செய்வார்கள். அதன் பின்னர் பேச்சுவார்த்தைகள் என்று பேச்சுவார்த்தை மாயையில் அகப்பட்டு கடந்த காலங்களில் எப்படி சர்வகட்சி மகாநாட்டுகள் நடந்தனவோ அந்தவாறே அப்படியே இழுபட்டு அரசின் வலைக்குள் சிக்கிக் கொள்வார்கள். இது எங்களுடைய வரலாறு கற்பித்திருக்கின்ற பாடம். அத்துடன் முக்கியமாக அடுத்த வருகின்ற மார்ச் மாதம் ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை குழு முக்கியமான பிரதானமான ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும்போது கூட்டமைப்பினர் அரசாங்கத்துடன் இவ்வாறு இணைந்து அந்த பாதையில் செல்வதாக இருந்தால் சர்வதேசத்தின் முயற்சிகள் நீர்த்து போய்விடும். எனவேதான் இந்த சத்திய பிரமாணம் தொடங்கி வேறு எந்த வகையிலும் அரசின் வலைக்குள் சிக்கிக் கொள்ளாமல் தமிழ் மக்களின் உணர்ச்சிகளை பிரதிபலிக்க வேண்டும் என்று தமிழர் கூட்டணியை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இல்லாவிட்டால் இவ்வளவு காலமும் பல பேர் உயிர் தியாகம் செய்து நடத்திய விடுதலை போராட்டங்கள் பொய்த்து போய்விடும் நிலை ஒன்று தோன்றிவிடும். எவருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள், போர் குற்றச்சாட்டு எடுக்கப்படுகின்றனவோ அவருக்கு முன்னிலையிலேயே தாழ்ந்து போய் சத்திய பிரமாணம் செய்வது எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல.
இல்லை, சம்பந்தன் அவர்கள் இது தொடர்பாக கூறியதாக நேற்று எங்களுக்கு வழங்கிய செவ்வியர் சித்தார்த்தன் கூறியிருந்தால், வெளிநாட்டு தூதரகங்கள் கூட ஓரளவு கேட்டிருந்தன. முதலில் நீங்கள் வந்து ஒரு பாதகமான சமீட்சையை காண்பிக்க வேண்டாம், ஒரு சாதகமான சமீட்சையை காண்பித்து எப்படியோ இனி வரப்போகின்ற விடயங்களை வந்து ஓரளவுக்கு பேசித்தான் கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற வேளையில் ஓரளவுக்கு பாதகமான சூழ்நிலையை காண்பிக்காமல் சாதகமான சூழ்நிலையை காண்பிப்பதற்காக இப்படியான நடவடிக்கைகள் அவசியம் என்ற வகையில் சொல்லி சித்தார்த்தன் கூறியிருந்தார். அப்படி நீங்கள் அதனை பார்க்கவில்லை.
இது வெளிநாட்டு தூதர்கள் அவர்களுடைய தூதரகங்களின் பிடிக்குள் எங்களுடைய அரசியல்வாதிகள் சிக்குற்றிருப்பதை காட்டுகின்றது. அவர்கள் யாரிடமிருந்து ஆணையை பெற்றார்கள்? தமிழ் மக்களின், வடபகுதி தமிழ் மக்களின் ஆணையை பெற்றிருக்கிறார்கள். வெளிநாட்டு தூதரகங்களோ அல்ல வெளிநாட்டு அரசாங்கங்களோ சொல்வதை நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் கடந்த கால வரலாறுகளை காட்டுகிறது, வெளிநாட்டு சக்திகள் தான் எங்களுடைய போராட்டங்களை தகர்த்து எறிந்து விட்டிருக்கின்றன. எனவே அந்த வெளிநாட்டு சக்திகளின் பிடிக்குள் எங்களுடைய அரசியல்வாதிகள் சிக்கி தமிழ் மக்களின் அபிலாஷைகளை தியாகம் செய்துவிடக் கூடாது.
குறிப்பாக தமிழர் தரப்பிலிருந்து பார்க்கின்ற பொழுது கூட கடந்த காலங்களில் நடந்த ஆயுத போராட்டம் ஒரு முடிவுக்கு அல்லது ஒரு தோல்வி நிலைமைக்கு வந்ததுக்கு பிறகு இனிமேல் அடுத்த கட்டம் என்பது வந்து உள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கும், ஓரளவுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய விஞ்ஞாபனம் கூட, தேர்தல் விஞ்ஞாபனம் கூட ஒன்றுபட்ட இலங்கைக்குள் ஒரு தீர்வு என்ற வகையில் பேசி தீர்ப்பது என்ற ஒரு வகைத்தான் கூறப்பட்டிருந்தது. அந்த வகையில் அதற்கு தானே மக்கள் ஆணை அளித்திருக்கின்றார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா?
மக்கள் ஏதாவது ஒரு ஆணை அளிப்பார்களாயின் அது அந்த விஷயம் மிக தெளிவாக அந்த ஆணையை கோரியிருக்க வேண்டும். அதாவது வெற்றி பெற்ற உடனேயே நாங்கள் மக்கள் ஆணையை தந்து விட்டார்கள், நாங்கள் உடனே எங்கள் கொழும்புக்கு சென்று எங்கள் பதவிகளை நாங்கள் அடைய வேண்டும், அடைய போறோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதில் அர்த்தம் இல்லை. அவர்கள் ஆணை தந்திருப்பது அரசாங்கத்திற்கு எதிராக 75-80% மக்கள் ஒன்று திரண்டு அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதன் அர்த்தம் கூட்டமைப்பு செய்யும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல. அரசாங்கத்தின் செயல்பாடுகள், இராணுவ மயமாக்கல், நாட்டின் மக்களின் நிலங்களை சூறையாடுதல், மக்களை காவு கொள்ளுதல், மற்ற அரசியல் கைதிகள், இவர்களின் பிரச்சனை, அந்த அவ்வளவு பிரச்சனைகளும் தான் முற்று முழுதாக தமிழ் வடபகுதி மக்களை இந்த அரசாங்கத்திற்கு எதிராக ஏகோபித்த குரலில் வாக்களிக்க தூண்டியுள்ளன. எனவே வேறு விதமான அர்த்தங்களை கற்பித்துக் கொண்டு, இல்லை அவர்கள் எங்களுக்கு ஆணை தந்திருக்கிறார், நாங்கள் கொழும்பில் வந்து மண்டியிட்டு நாங்கள் எங்களுடைய சலுகைகளை பெற்றுக்கொள்வோம் என்பதற்காக அல்ல.
சரி, இந்த விஷயத்தை நீங்கள் எந்த வகையில் வந்து வலியுறுத்த போகிறீர்கள் தொடர்ச்சியாக?
தொடர்ச்சியாக நாங்கள் சட்டத்தரணிகள் என்ற ரீதியில் எங்களுக்கு உள்ள எங்கள் ஸ்பேஸ் நிச்சயமாக இதை முன்னெடுப்போம். அது மட்டுமல்ல, மக்களின் மத்தியிலும் கொண்டு போக தயாராக இருக்கிறோம். இப்போது எங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கும் பல தடைகள் ஏற்பட்டிருக்கின்றன. தெற்கில் அரசின் பிடியில் பத்திரிகைகள் இருக்கின்றன. அவர்கள் ஒரு மாற்று கருத்துக்களை சொல்வதற்கு இடமளிக்கப் போவதில்லை. வடக்கிலும் தமிழ் மக்களின் மத்தியில் உள்ள தமிழ் பத்திரிகைகள் கூட மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லாமல் செய்கிற ஒரு நிலையை இங்கு காணப்படுகிறது. எனவே இத்தகைய பல தடங்களுக்கு எதிராக நாங்கள் மக்களை அறிவுறுத்த வேண்டிய நிலையில் நாங்கள் தொழில்சார் சட்டத்தரணிகள் என்பதனால் எங்களுடைய முறையில் அணுகி அது மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்துவதற்கு நாங்கள் முயற்சிப்போம்.
இலங்கை ஜனாதிபதி முன்பாக இப்படியான பதவி பிரமாணத்தை செய்வதை தவிர்ப்பதாயின் வேறு எங்கே இந்த பதவி பிரமாணத்தை செய்யக்கூடியதாக இருக்கும்?
பதவி பிரமாணத்தை எந்த ஒரு சமாதான நீதவானுக்கு முன்னிலையிலும் இதை செய்து கொள்ளலாம், அல்லது பதவி பிரமாணம் அளிக்கக்கூடிய கமிஷன் ஆஃப் ஓத்ஸ் அவர்களுக்கு முன்னாலும் செய்து கொள்ளலாம். ஜனாதிபதிக்கு முன்னால் தான் செய்ய வேண்டும் என்றில்லை. மாண்புமிகு சம்பந்தன் அவர்கள் கட்சி தலைவர், அவருக்கு முன்னாலே செய்து கொள்ளலாம். எனவே இதற்காக தலைநகருக்கு ஓடி வந்து இந்த சத்திய பிரமாணத்தை செய்ய வேண்டும் என்பதல்ல. சட்டத்தின் பிரகாரம் சமாதான நீதவானுக்கு முன்னாலும் செய்து கொள்ளக்கூடிய அதிகாரம் இருக்கின்றது.